கரூரில் அதிமுக சார்பில் வைக்கப்பட்டிருந்த பேனர்களை, சுவர் விளம்பரங்களை அகற்றச் சொல்லும் அதிகாரிகள் பல மாதங்களாக இருக்கும் திமுகவினரின் விளம்பரங்களை அகற்றாதது ஏன் எனவும், இதுபோல ஒரு பக்க சார்பாக அதிகாரிகள் செயல்பட்டால் விளைவு வேறு விதமாக இருக்கும் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் எச்சரிக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தருமபுரி அருகே காரிமங்கலத்தில் சிறுமியின் திருமணத்தை மறைக்க ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக இன்ஸ்பெக்டர் வீரம்மாள் கைது. ஜிஎஸ்டி வரி திருத்தம் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. பல்வேறு நிறுவனங்கள் ஜிஎஸ்டி குறைப்புக்கு ஏற்ப தங்களது பொருட்களை விலையை குறைத்துள்ளன. தமிழகத்தில் ஆவின் நிறுவனம் பால் பொருட்களின் விலையை மட்டும் பெயரளவுக்கு குறைத்துள்ளது. மக்கள் அதிகம் பயன்படுத்தும் பாலின் விலையையும் குறைக்க வேண்டுமென மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தில் தமிழகத்தில் தொண்ணூறு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி மூணில் ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தை மத்திய அரசு அமுல்படுத்தியது. நம் நாட்டில் வலிவடைந்த பிரிவினரின் மருத்துவ சிகிச்சைக்காக இத்திட்டம் துவங்கப்பட்டது. இதில் ஐம்பத்தி மூணு கோடி மக்கள் இணைந்துள்ளனர். நாடு முழுவதும் முப்பத்தி இரண்டாயிரம் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய அமெரிக்க உறவு எப்பவும் போல பரஸ்பர நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் என அமெரிக்காவின் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விரும்புகிறார்கள் என்பதை அவருடன் பேசும்போது தெரிந்து கொள்ள முடிந்தது. இதில் அதிர்ச்சியான விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவில் உள்ள இந்திய வம்சாவளி அரசியல் தலைவர்கள் ஒருவர் கூட தற்போது அமெரிக்க அரசின் எச் ஒன் பி விசா பிரச்சினை குறித்தோ வரி விதிப்பு குறித்து ஏமாற்றத்தை என்னிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை என காங்கிரஸ் உறுப்பினர் ஆதங்கப்பட்டதாக சசி தரூர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசர் செயல்பாட்டிற்கு எதிராக வழங்கிய தீர்ப்பு தான் உள்ளபடியே மனநிறைவை தந்ததாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் பேசியிருக்கிறார். நேற்று நடந்த எழுபத்தி ஒன்றாவது தேசிய சினிமா விருதுகள் வழங்கும் விழாவில் மலையாள நடிகர் மோகன்லாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். ஆயுதங்களை உடனடியாக ஒப்படையுங்கள் என்ற ஹமாஸ் பயங்கரவாதிகளை பாலஸ்தீன அதிபர் மஹமூது அப்பாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஐநாவின் பல உறுப்பு நாடுகள் ஆதரவு தெரிவித்த போதும் ஹமாஸின் கட்டுப்பாட்டை எதிர்க்கின்றன. இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறும் போரினால் பாலஸ்தீனத்தில் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவதால் ஹமாஸ் தனது ஆயுதங்களை ஒப்படைக்க அழுத்தம் அதிகரித்து வருகிறது. ஐநா கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தான் ஏழு போர்களை தடுத்து நிறுத்தியதாக பேசியிருக்கிறார். மேலும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவின் போருக்கு அதிக நிதி வழங்குபவர்களாக உள்ளனர். இதை நிறுத்தவில்லை எனில் அதிக வரிகளை இரு நாடுகள் மீதும் அமெரிக்கா விதிக்கும் என்றார். இதற்கிடையே ஐநா சபையில் ட்ரம்ப் பேசியபோது டெலிபிராம்டர் வேலை துண்டிக்கப்பட்டது, எஸ்கலேட்டர் வேலை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர்.
ஆசிய கோப்பை சூப்பர் போர் போட்டியில் இன்று இந்தியா வங்கதேச அணிகள் மோதுகின்றன. நேற்று நடந்த போட்டியில் ஸ்ரீலங்காவை பாகிஸ்தான் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் ஆடிய ஸ்ரீலங்கா இருபது ஓவர்களில் நூற்றி முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்த நிலையில் அந்த இலக்கை பதினெட்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் அடித்து வெற்றி பெற்றது பாகிஸ்தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வட பெருங்கோயிலுடையான் புரட்டாசி மாத பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருப்பதி பிரம்மோற்சவ விழா இன்று தொடக்கம்.